ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியில் தமிழகம் மிகப்பெரிய ஒரு பஞ்சத்தை எதிர்கொண்டது. அப்போது நம்முடைய முன்னோர்கள்ட்ட அதெல்லாம் கேட்டால் தெரியும், எந்த அளவு அந்த டயத்தில் தமிழர்கள் கஷ்டப்பட்டாங்க, எந்த அளவு சிரமத்தை இந்த தமிழகம் எதிர்கொண்டுச்சுண்டு. ஆனால் இப்போ வந்து உணவுகள்லாம் வீணடிக்கப்படுறதை பார்க்குறோம், தேவையில்லாமல் குப்பைகளில் கொட்டப்படுறதெல்லாம் பார்க்குறோம். இது பற்றின ஒரு சின்ன வரலாற்று குறிப்பு ஒன்று பார்ப்போம். மதுரை குஞ்சரத்தம்மாள் தெரியுமா? தாது வருட பஞ்சம் என்ற பெயரை நாம் கேள்விப்பட்டிருப்போம். 1875 தொடங்கி 1880 வரை தமிழகத்தை புரட்டி போட்ட பஞ்சம் அது. கண்முன்னே கணவனும் மனைவியும் ஒட்டிய வயிறுடன் யார் முதலில் சாகப் போகிறோம் என்று தெரியாமல் ஒருவர் ஒருவர் வெற்று பார்வை பார்த்தபடி படுத்து கிடந்த வேதனை மிகுந்த காலம் அது. பஞ்சம் தந்த பாடங்கள் ஒரு பக்கம் இன்றும் பேசப்பட்டு வருகிறது. அதில் நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய கதை குஞ்சரம்மாவினுடையது. குஞ்சரம் தாசி குலத்து பெண்மணி. மதுரையில் கொடிகட்டி பறந்த தாசி. பெரும் செல்வ செழிப்பு. மதுரை நகரை சுற்றி இருந்த செல்வந்தர்கள் எல்லாம் குஞ்சரத்தின் அழகில் மயங்கி கிடந்த காலம் அது. வடக்கு ஆவணி மூல வீதியில் உள்ள சந்தில் இருந்த இரண்டு பெரும் வீடுகளும் அவளுடையவைதான். தாது வருடம் துவங்கிய இரண்டாவது வாரத்தில் அந்த முடிவினை எடுத்தாள். கொடும் பஞ்சத்தில் மக்கள் கஞ்சிக்கு வழியின்றி கணக்கின்றி சாவதை பார்த்து வேதனையால் துடித்து தினமும் கஞ்சி காய்ச்சி ஊற்றத் துவங்கினாள். பெரும் வட்டையில் காய்ச்சிய கஞ்சியை விசாலமான தனது வீட்டு திண்ணையில் வைத்து அவள் ஊற்றும் செய்தி ஊரெங்கும் காட்டுத்தீ போல் பரவியது. வடக்கு ஆவணி வீதியை நோக்கி மக்கள் சாறை சாறையாக வர ஆரம்பித்தனர். இவளுக்கு எதற்கு இந்த வேலை, சொத்தையெல்லாம் விட்டுவிட்டு தெருவுக்கு வரப்போறா என்று பெருந்தனக்காரர்கள் பேசிக்கொண்டனர். அவளின் செய்கை அவர்களை கூசச் செய்தது. ஆனால் கஞ்சி ஊற்றும் செய்தி கேட்டு மக்கள் வந்து கொண்டே இருந்தனர். அந்த கூட்டத்தை கண்கொண்டு பார்க்க முடியவில்லை. பரட்டை தலையும் எலும்பும் தோலுமா துணி என்று சொல்ல முடியாத ஒன்று இடுப்பிலே சுற்றியிருக்க குழந்தைகளை தூக்கியபடி வரிசை வரிசையாக வந்து கொண்டிருந்தனர். ஒரு வட்டையில் துவங்கியது 3 வட்டையானது. அதற்கு மேல் அதிகப்படுத்த முடியவில்லை. தினமும் ஒரு வேளை கஞ்சி ஊற்றப்பட்டது. அந்த கஞ்சியை வாங்கிய காலையிலிருந்தே கால் கடுக்க நின்றனர். தேவையின் பயங்கரம் நினைத்து கூட பார்க்க முடியாதபடி இருந்தது. ஆனாலும் அவள் அடுப்பிலே விறகுகளை தள்ளி நம்பிக்கையோடு எரித்து கொண்டிருந்தாள். தாது வருடத்தின் 6வது வாரத்தில்தான் கலெக்டர் கஞ்சி தொட்டியை திறக்க முன்வந்தார். ஒரு வகையில் அதற்கு குஞ்சரத்தின் செயல்தான் காரணம். நகரில் 3 இடங்களில் அரசு கஞ்சி தொட்டியை திறந்தது. நகரின் மொத்த பசிக்கு குஞ்சரத்தின் அடுப்பே கதி என இருந்த நிலைமை கொஞ்சம் மாறியது. ஆனாலும் தாது வருடம் முழுவதும் குஞ்சரத்தின் அடுப்பு எரிந்தது. 13 மாத காலம் எரிந்த அடுப்பு எல்லாவற்றையும் எரித்தது. அவள் தனது வாழ்க்கை முழுவதும் சேமித்த சொத்துக்களை உலையிலே போட்டாள். கல் பதித்த தங்க நகைகள், வெள்ளி நகைகள், முத்துக்கள், காசு மாலை, மோதிரம், ஒட்டியானம், தோடு, ஜிமிக்கி எல்லாம் கஞ்சியாய் மாறி தட்டேந்தி நின்ற நீண்ட வரிசைக்கு பசிப்பினி தீர்த்தது. தொடர்ந்து இருந்த அடுப்பின் புகையை அடைத்து கரிபடிந்த இரண்டு பெரிய வீடுகளும் விற்கப்பட்டு கஞ்சியாய் மாறியது. தாது கழிந்த இரண்டாவது மாதத்தில் அவள் அடுப்பு அணைந்தது. அவள் ஓட்டு வீட்டிற்குள் படுத்த படுக்கையானாள். யாரை பற்றி பேச, யாரிடமும் எதுவும் இல்லாத கொடும் பஞ்சத்தில் கூட குஞ்சரத்தை பற்றி ஊரெல்லாம் பேசினார்கள். அவள் முகம் மலர்ந்திருந்தது. தாய்மையின் பூரிப்போடு அவள் படுத்து கிடந்தாள். ஒரு நாள் மலர்ந்த முகத்தோடு விடைபெற்றாள் அந்த தாய். தங்கள் வீட்டில் நடந்த சாவாகத்தான் நகரவாசிகள் பலரும் பார்த்தார்கள் அவர் இறப்பை. சின்ன ஓட்டு வீட்டிலிருந்து குஞ்சரத்தாய் வெளியில் தூக்கிய பொழுது வடக்கு ஆவணி வீதி கொள்ள முடியாத அளவு கூட்டம் நின்றது. கோவில் திருவிழாக்களைத் தவிர மதுரையில் மனிதர்கள் கூடிய மிகப்பெரிய கூட்டம் இதுதான் என்று கலெக்டர் தனது குறிப்பிலே எழுதி வைத்தார். நாடி நரம்புகளில் ஓடுவதெல்லாம் அவளின் ரத்தமென நினைத்து நினைவுகளின் வழியே கட்டி புரண்டு கதறி அழுதனர். அவள் நாதியற்றவர்களின் பெரும் தெய்வமானாள். எண்ணிலடங்கா மனித கூட்டம் அந்த தெய்வத்தை நாள்தோறும் வணங்கி செல்ல வடக்கு ஆவணி மூல வீதியில் உள்ள உள்சந்துக்கு அலையலையாய் வந்து கொண்டிருந்தது. அவளுக்கு எதை படையலிட்டு வணங்குவது என தெரியாமல் தவித்த பொழுது சலங்கையை படையலிட்டு வணங்கி தெய்வமாக்கி கொண்டனர் மதுரை மாமக்கள். இது அதாவது செல்வந்தர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கணும், தங்களுடைய செல்வத்திலேருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஏழைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மட்டும் வந்துச்சுனாக்க உலகத்தில் எங்குமே வந்து வறுமை இருக்காது. அது வந்து தவறுறதுனால தான் இந்த செல்வம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு மத்தியிலேயே சுழன்றுக்கிட்டு இருக்குது. அதனால தான் வந்து நபிகள் நாயகம் கூட சொன்னாங்க, அந்த குர்ஆனுடைய வசனத்தை சொல்லி, செல்வந்தர்கள் வந்து தங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை ஏழைகளுக்காக ஒதுக்குங்க. அதனால தான் வந்து மற்ற மதத்தவர்களை விட முஸ்லீம்களிடத்துல வந்து அதிகமான ஈகை குணம் இருக்கும். அது வந்து அவர்கள் இயற்கையாக வர்றது ஒரு புறம் இருந்தாலும் அவர்கள் மறுமையில் நாங்கள் வந்து நல்ல இடத்த அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தான் இந்த பணத்தை வந்து வாரி வாரி வழங்குறாங்க. ஜும்மா பள்ளியில் பார்க்கலாம் நீங்கள், நெடுநேரம் காற்று கிடக்கக்கூடிய மக்களை பார்க்குறோம், ஏழைகளை, அவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறத பார்க்குறோம். அது இல்லாமல் பைத்துல் மால்னு ஒவ்வொரு கிராமங்களையும் ஒரு நகரங்களையும் வச்சு அந்த பணத்தெல்லாம் கலெக்ஷன் பண்ணி உலகம் முழுக்க அது நடக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க நடக்குது. இதனால் வந்து செல்வம் ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு மத்தியிலே இல்லாமல் எல்லா இடங்களுக்கும் பரவுது பாருங்கள் அந்த செல்வமானது. அதனால தான் வந்து நீங்கள் குறிப்பிட்ட வேர்ல்டு டாப்பு பணக்காரர்களில் முஸ்லீம்கள் அதிகமாக வரமாட்டாங்க. ஏன்னாக்க இப்போ சவுதியெல்லாம் எடுத்துங்க, சவுதியில் எல்லாரும் மல்டி மில்லியனர் தான். ஒவ்வொருத்தரும் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரண்மனை தான். அந்த பணம் வந்து எல்லார்ட்டையும் அப்படியே பறந்து இருக்கும். ஏதோ அமீர்கள், மன்னர்கள் இவர்கள்ட்ட தான் கொஞ்சம் காசு கொட்டி கிடக்கும். மற்றபடி சவுதி மக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தனையும் ஒரு 4 கார் இருக்கும், 4 வீடு இருக்கும், 3 மனைவி, 2 மனைவி, சில பேர் ஒரு மனைவி விட இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்குது. இங்கே வந்து பணம் வந்து பறந்து இருக்குது. ஆனால் நம்ம தமிழகத்தையே எடுத்துக்கோ எக்ஸாம்பிளுக்கு, ஒவ்வொரு அமைச்சர்கிட்டையும் நீங்கள் போய் பாருங்கள். அமைச்சர் நேரு வந்து பட்டியலிடுறாரு அவருடைய சொத்து மதிப்பை, அவருடைய பண்ணை வீடை, பண்ணை வந்து அவருடைய பண்ணை எத்தனை பண்ணை இருக்குது, எத்தனை தென்னை மரம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருக்கிறவர் ஒவ்வொரு நான் நேருன்னு சொல்லலை, நான் எல்லா அமைச்சர்களுக்கும் நான் சொல்கிறேன். அவர்கள் வந்து எத்தனை ஏழைகளுக்கு அவங்க அந்த வாரி வழங்குறாங்க? ஒன்றும் கிடையாது, பூஜ்ஜியமாக தான் இருக்கும். அதுதான் நம்ம பார்க்குறது. எல்லாருக்கும் அந்த பணம் போய் சேரணும், அதற்கான முயற்சிகளை நாம் எடுக்கணும்.